கால சர்ப்ப யோகம் ஜோதிட குறிப்பு. கால சர்ப்ப யோகம் என்பது அனைத்து கிரகங்களுக்கும் ராகு மற்றும் கேது இருவருக்கிடையே அமைந்து இருப்பது கால சர்ப்ப யோகம் என்பதே ஒரு அவயோகம் போல் நம்பப்படுகிறது. கால சர்ப்ப யோகம் அமையப்பெற்ற ஜாதகத்தில் உள்ள மிகப்பெரிய யோகங்களை கூட தடுத்துவிடும் என்று நம்பப்படுகிறது. ஆனால் கால சர்ப்ப யோகம் அமையப்பெற்றுள்ள வீடுகளை பொறுத்து பலன்கள் மாறுபடலாம். கால சர்ப்ப யோகம் அமைந்துள்ள வீடுகள் பின் வருவன மாதிரி அமைந்தால் ஒவ்வேறு அமைப்பிற்கும் பலன்கள் மாறும். ஒன்றாம் இடத்திற்கும் மற்றும் ஏழாம் இடத்திற்கும் இடையில், இரண்டாம் இடத்திற்கும் மற்றும் எட்டாம் இடத்திற்கும் இடையில், மூன்றாம் இடத்திற்கும் மற்றும் ஒன்பதாம் இடத்திற்கும் இடையில், நான்காம் இடத்திற்கும் மற்றும் 10ஆம் இடத்திற்கும் இடையில், ஐந்தாம் இடத்திற்கும் மற்றும் 11ஆம் இடத்திற்கும் இடையில், ஆறாம் இடம் மற்றும் 12ஆம் இடத்திற்கும் இடையில் ஒவ்வேறு அமைப்பிற்கும் மற்ற ஜாதக அமைப்பை பொறுத்து பலன்கள் மாறுபடும். ஆறாம் இடத்திற்கும் மற்றும் 12ஆம் இடத்திற்கும் இடையே கால சர்ப்ப யோகம் அமைந்தால் ஜாதகர் உலக வாழ்க்கை பிடிப்புக்கான பலமான யோகங்கள் ஜாதகத்தில் இருந்தாலும் உலக வாழ்க்கையில் பிடிப்பு இல்லாமல் ஆன்மீக வாழ்க்கையை நாடுவார். அதில் மிக உயர்ந்த நிலையை அடைவார். ஒன்றாம் இடத்தில் மற்றும் ஏழாம் இடத்திற்கும் இடையில் கால சர்ப்ப யோகம் அமைந்தால் ஜாதகரின் திருமண வாழ்க்கை நல்லதல்ல. ஜாதகரின் திருமண வாழ்க்கை மிகவும் கஷ்டமானதாக சதா தம்பதியருக்கிடையே சச்சரவுகள் இருந்து கொண்டே இருக்கும். தம்பதியருக்கு இடையே புரிதல் வரவே வராது. ஆனால் ஏழாம் அதிபதி அல்லது சுக்கிரனோ வலிமையாக இருந்தால் இந்த இன்னல்கள் மிகவும் குறைவாகவே அல்லது இல்லாமல் கூட இருக்கலாம். நான்காம் இடத்தில் மற்றும் 10ஆம் இடத்திற்கு இடையில் கால சர்ப்ப யோகம் அமைந்து 10ஆம் அதிபதி பலம் பெறாவிட்டால் ஜாதகரின் தொழில் அல்லது வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதிப்பு உள்ளாகலாம். கால சர்ப்ப யோகம் ஒரு யோகமாக அமையும் போது அதன் பலன்கள்: ஜாதகர் மன அமைதி இல்லாவிட்டாலும் அவர்கள் மிக சிறந்த உழைப்பாளிகளாகவும் அவர் இருக்கும் தொழில் சார்ந்த துறையில் மிக உயர்ந்த நிலையை அடைவைக்கும். மற்ற யோகங்கள் இருப்பின் அவற்றின் நிலைக்கேற்ப அதற்கான திறமை அவரிடம் முழுமையாக காணலாம். அத்துடன் ஜாதகர் நல்ல நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் என்பவர்கள் கடைசியில் ஏமாற்ற பேர்வழிகளாகவே இருப்பார். கால சர்ப்ப யோகம் ஜாதகர் அவருடைய வாழ்க்கையில் ஏற்படும் பல நிகழ்வுகளால் மன உறுதி படைத்தவராகவும் ஒரு சர்வ அதிகாரமானவராகவும் மெல்ல மெல்ல மாறிவிடுவார். கால சர்ப்ப யோகமானது விஷக்கடி, திடீர் ஆபத்து, வாழ்க்கையை புரட்டி போடும் அளவுக்கு திடீர் மாற்றம், எல்லா விஷயம் விதமாக அவமானப்படுவதால் ஆகியவற்றை தரலாம்.
கால சர்ப்ப யோகம் ஜாதகருக்கு வேலையின்மை, திருமணம் நடக்காமை, வீட்டற்ற நிலைமை, பரதேசி போல் ஒரு வாழ்க்கை இந்த ஒரு கிரகம் அமைப்பை தரலாம். இது யோகமான வாழ்க்கையில் ஒரு முறை மிக முன்னேற்றமான பாதையில் பயணிக்கவும் பொருள் வாழ்க்கையில் இதை ஏற்படுத்துவார். ராகு பின் ஒரு முறை பொருள் பயணத்தில் தடங்கள் ஏற்பட்டு அசிங்கப்பட்டு ஆன்மீக வாழ்க்கை அல்லது ஏதுமற்ற ஒரு குழப்பமான நிலைக்கு தள்ளப்படுதல் இதை ஏற்படுத்துவார் கேது. அதாவது பற்று மற்றும் பற்றற்ற நிலையை ஏற்படுத்தும். இதில் ராகுவானவர் பயங்கர தன்மையை தன்னம்பிக்கையை கொடுத்து வாழ்க்கையில் உயர்ந்த பாதைக்கு பொருள் வாழ்க்கையும் பயணிக்க செய்து விடுவார். இதில் ராகுவானவர் லக்கினம் முதல் 6 இடங்களில் அமைய வேண்டும். காலசர்ப்ப யோகத்தின் லக்கணம் முதல் அனைத்து கிரகங்களும் ராகு கேதுகளில் அமைய வேண்டும். இது லக்கினம் அல்லது ஒரு கிரகம் வெளியே இருந்தாலும் அது கால சர்ப்பம் யோகத்தில் வராது. அந்த மாதிரியான அமைப்பை ஒரு கிரகமோ அல்லது லக்கினமோ வெளியில் அமையப்பெற்றவர்கள் உடையவர்கள் மிக சிறந்த ஒரு இனத்துக்கோ அல்லது நாட்டுக்கோ தலைவனாக கூட ஆகிவிடுவார். அதுவும் உலக புகழ்பெற்ற மிக்க நல்ல தலைவராகவும் இருப்பார். முக்கியமாக சுக்கிரனோ அல்லது குருவோ ராகுவோ கேதுவை விட்டு வெளியே இருந்தால் பல உலக பெற்ற நல்ல தலைவன் ஜாதகத்தில் அனைத்து கிரகங்களும் ராகு கேது இடையில் அடைப்பட்டு ஒரு சில கிரகங்கள் ராகு கேது அமைந்திருக்கும். அதே இடத்தில் ராகுடன் அல்லது கேதுடன் அதே டிகிரியில் அமையப்பட்டு இருப்பதை காணலாம். காலசர்ப்ப யோகத்தில் ராகு 1ஆம் இடத்திலும் கேது 7ஆம் இடத்திலும் இருந்தால் ஜாதகர் எரிச்சல் அடைபவராகவும் பெருமை இல்லாதவராகவும் எதிலும் திருப்தி இல்லாதவராகவும் கூட்டணி மற்றும் கூட்டுத்தொழில் குழப்பம் மற்றும் ஏமாற்றம் நிறைந்தவராகவும் இருக்கும். ராகு 1ஆம் இடத்தில் ஜாதகன் திருமண பந்தத்தில் பிடித்து இல்லாதவராகவும் மனைவி மேல் பிரியம் இல்லாதவராகவும் இருப்பார். கேது 7ஆம் இடத்தில் மனைவி ஜாதகனுடன் வேற்றுமையும் ஜாதகரை உதாசீனம் செய்பவர்களாகவும் இருப்பாள். ராகு 2ஆம் இடத்தில் கேது 8ஆம் இடத்தில் இருந்தால் ராகு 2ஆம் இடத்தில் ஜாதகனின் பேச்சை தேள் கொட்டுவது போல் கொட்டுவார். அதே நேரம் விஷக்கடி அல்லது விஷம் உட்கொள்ளுதல் நிலை ஏற்படலாம். கேது 8ஆம் இடத்தில் நோய் குணமடைவதில் தாமதம், அறுவை சிகிச்சை, சிறிது மனநலம் பாதிப்பு ஏற்படலாம். ராகு 3ஆம் இடத்தில் கேது 9ஆம் இடத்தில் ஜாதகர் நண்பர்கள் ஜாதகரை விட குறைந்த நிலை உடையவர்கள் ஏமாற்றவர்கள் இருப்பார். கெட்ட கிரகங்களான சனி, செவ்வாய், ராகு போன்றவை 3ஆம் இடத்தில் மிக நல்ல பலன்களை தரும் என்பது விதி. ராகு 3ஆம் இடத்தில் ஜாதகரின் இளைய சகோதரர் சகோதரிகள் நல்ல நிலையில் உயர்ந்த லட்சியத்துடன் உயர்ந்த வாழ்க்கை வாழ்பவர்களாக இருப்பார். கேது 9ஆம் இடத்தில் ஜாதகர் தன்னுடைய மதம் மீது நம்பிக்கை இருந்தாலும் அதில் திருப்தி இல்லாமல் அது சம்பந்தமான விஷயங்கள் நீக்கிவிட்டு பொதுவாக மக்களுக்கு சரியாக நன்மை செய்யும் விஷயங்களை சீர்திருத்தவாதியாக மட்டும் நாடுவார்.
ராகு 4ஆம் இடத்தில் கேது 10ஆம் இடத்தில் இருந்தால் ஜாதகர் அதிகபட்ச ஆசை தன் தாயாருடன் சமூக உறவு இருக்காது என்றும் மற்றும் வீடு, வண்டி, வாகனம் ஆகிய அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் சேர்க்கை பிரச்சனைக்குரியாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் மேலே சொல்லிவிட்டும் பலன் ராகு கெட்டிருந்தால் மட்டுமே நடைமுறை ஒத்து வருகிறது. ராகு நாளில் பலமுடன் இருந்தால் ஜாதகர் அசையும் அசையா சொத்துக்கள் சேர்ப்பதில் குறியாக இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் பல சொத்துக்கள் அதிபதியாக இருக்கிறார்கள். அவருக்கென்று தனி செக்யூரிட்டி வைத்துக்கொள்ளும் அளவுக்கு அவர் வாழ்க்கை அமைகிறது. ஆனால் 10இல் உள்ள கேது ஜாதகர் பொதுமக்கள் இருந்து தனிப்பட்ட செயல்பட வைப்பதால் இவரை தலைவர்களெல்லாம் ஆக முடியாது. ராகு 5ஆம் இடத்தில் கேது 11ஆம் இடத்தில் இருந்தால் ஜாதகருக்கு குழந்தை அறிவுத்திறமை, திடீர் பணவரவு, ஆண்மை ஆகியவை பாதிக்கப்படும் என்று சொல்லப்பட்டுகிறது. அதனால் மேலே சொல்லப்பட்டிருக்கும் பலன் ராகு கெட்டிருந்தால் மட்டுமே நடைமுறைக்கு ஒத்து வருகிறது. கேது 11 கெட்டிருந்தால் லாபம், புகழ் பாதிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. அதனால் கேது 11 பலமுடன் இருந்தால் ஜாதக லாபம் நன்றாக வருகிறது. கெட்ட கிரகங்கள் உபச்சய தானத்தில் 3, 6, 10, 11 நல்ல பலன்களை வாரி வழங்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ராகு 6ஆம் இடத்தில் கேது 12ஆம் இடத்திலும் பொதுவாக கெட்ட கிரகங்கள் கெட்ட இடத்தில் மிக நல்ல பலன்களை வழங்கும் என்பது விதி. குறிப்பாக ராகு 6இல் மிக உயர்வான பலனை தருவார். ஜாதகர் 6இல் மிக சக்தி வாய்ந்த எதிரிகளை தருவார். ஆரோக்கியம் கெடும், கடன் சுமை ஏறும். ஆனால் அதை புத்திசாலித்தனமாக பயன்படுத்தி வாழ்க்கையின் உயர்வு பாதைக்கு இட்டு செல்ல வழியையும் தருவார். இந்த இடத்தில் ராகு கேதுக்கள் கேந்திரங்களை பாதிக்காததால் ஜாதகனின் சமூக தோற்றம் கெடாது உயர்வாக இருக்கும். 12இல் உள்ள கேதுவால் சுக சயனம் கெடலாம். ஆனால் ஆன்மீகத்தில் மிக உயர்ந்த நிலைக்கு செல்ல நல்ல ஒரு நிலை இது. ஆனால் தவறான ஆன்மீக குறிகளை நம்பி ஏமாந்து விட வேண்டாம். ராகு 7ஆம் இடத்தில் இருந்தால் கேது 1ஆம் இடத்திலும் ஜாதகனின் கூட்டாளிகள், மனைவி ஆகியவர்கள் சுயநலவாதிகளாகவே இருப்பார்கள், கெட்டவர்கள். இந்த இடத்தில் ராகு கெட்டிருந்தால் நடைமுறைக்கு ஒத்து வராது. ராகு 7 பலமுடன் இருந்தால் ஜாதகரின் கூட்டாளி, மனைவி ஆகியோர் ஆசை மிகுந்த குறிக்கோள் ஜாதகருக்கு நன்மை செய்வதாக அமைகிறது. ஆனால் 1இல் உள்ள கேது ஜாதகர் இரத்த கொதிப்பு, தலைவலி, வாழ்க்கையில் உற்சாகமின்மை, அதனால் நோய் சாதாரணமாக பிடிக்கும் தன்மை ஆகியவற்றை வழங்குகிறது. ராகு 8ஆம் இடத்தில் கேது 2ஆம் இடத்திலும் ஜாதகருக்கு புதுவிதமான சமயத்தில் தீர்க்க முடியாத நோயாலும் செய்வினையாலும் திடீர் அதிர்ச்சியாலும் பிரச்சனைகள் வரக்கூடும். மேலே சொல்லப்பட்டிருக்கும் பலன் ராகு கேது கெட்டிருந்தால் மட்டுமே நடைமுறைக்கு ஒத்து வருகிறது.
இங்கே ராகு பலம் இருந்தால் திடீர் பண வரவு, வாழ்க்கையில் பல ரகசியமான வாழ்க்கை நடவடிக்கைகள், சிக்கலான சூழ்நிலைகள் சமாளிக்கும் தன்மை, விஷயத்தை பயன்படுத்தி நோய் தீர்க்கும் தன்மை, மனநிலைக்கு தீர்ப்பு சொல்வதாக அமைவார். கேதில் மிகுந்த வருமானம், ஆனால் சேமியற்ற நிலை, குடும்ப நபரிடம் ஏதும் எதிர்பார்க்காத முடியாத நிலை, முகத்திலும் பல்லிலும் மருத்துவம் பார்க்கும் நிலை ஆகியவற்றை ஏற்படுத்தும். பொதுவாக ஜாதகர் செல்வத்தில் ஒரு உறுதியற்ற நிலையும் தன்னுடைய குடும்ப பாரம்பரியத்தை முன்னெடுத்து செல்ல முடியாத நிலையும் இருப்பார். ராகு 9ஆம் இடத்தில் கேது 3ஆம் இடத்தில் இருந்தால் பொதுவாக ஜாதகர் ராகு 9இல் கெட்டிருந்தால் பண நஷ்டத்தை சூதாட்டத்தில் ஏற்பட்டுவார். சூதாட்டத்தில் பிரச்சனை ஏற்படும் என்று ஜாதகருக்கு தேவ நம்பிக்கை என்பதே இருக்காது என்பது விதி. இந்த இடத்தில் ராகு பலமாக இருந்தால் அதிக ஆன்மீக நம்பிக்கையும் அதை பற்றி போதிக்கும் போதர்களாகவும் இருப்பார். ஆனால் அவர்களுக்கு போதனை சற்று முரண்பட்டதாக இருக்கும். மூணில் உள்ள கேது கெட்டிருந்தால் ஜாதக குடும்ப உறவு சுமூகமாக இருக்காது. அத்துடன் அமைதியான மனநிலை என்பது அமையவே அமையாது. அதனால் ஜாதகர் வாழ்க்கை எப்போதும் தவறாக எடுத்துக்கொள்வார். இவருக்கு மற்றவர்களும் பேச்சு வழி உறவு என்பது எல்லாருக்கும் போல் சரியானதாக அமையாது, முரண்பட்டதாக அமையும். பொதுவாக கேது உபஜயஸ்தானத்தில் மூன்றில் கேது பலன்களை தராது. மூன்றில் கேது இருப்பவர்கள் பேச்சில் சில முரண்படாதவர்களாகவும் இருந்தாலும் அது மிகப்பெரிய பாதிப்பை தராது. ராகு 10ஆம் இடத்தில் கேது 4ஆம் இடத்திலும் ராகு இந்த இடத்தில் கெட்டிருந்தால் மட்டும் ஜாதக முடிவெடுக்கும் தன்மை, தலைமை பண்பு ஆகியவற்றை கெடுக்கும். அதாவது ஜாதகனின் அளவற்ற ஆசைகள் மற்றும் பொருள் இன்மையால் மட்டுமே நடைபெறும் விதமாக அமையும். ராகு 10இல் உபதேசானத்தில் நல்ல பலன்களை வழங்குவார். ஆனால் கேது நாளில் சுமூகமான ஒரு வாழ்க்கையை தேடலுக்கு தடையாக இருக்கும். அதாவது ராகு 10இல் பொது வாழ்க்கையை பொறுத்துவரும் ஜாதகர் இருப்பதால் குடும்ப விட்டு விஷயங்கள் பலமிருந்து காணப்படும். ஆனால் 10இல் உள்ள ராகு பொது வாழ்க்கையை தன் தலைமை பண்பை, தலைமை வாழ்வை பல வருடங்கள் யாரும் உடைக்க முடியாத அளவுக்கு வழங்குவார். அதே நேரம் நாளில் கேது ஜாதகருக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத போன்ற ஒரு உணர்வை தருகிறது. வாழ்க்கை அடித்தளம் நகர்வதைப் போல் ஒரு உணர்வையும் நாளில் உள்ள கேது பாதுகாப்பில்லாத உணர்வையும் பலவீனமான இதயத்தையும் தருவதால் உடல்நிலை கவனம் தேவை. ராகு 11 இடத்தில் கேது 5ஆம் இடத்திலும் ராகு 11இல் ஜாதகர் சம்பாத்தியத்திலும் பிரச்சனை மூத்த சகோதரி எரியக்கூடும். மேலே சொல்லியிருக்கப்படும் பல ராகு கெடுதல் மட்டுமே நடைபெறும். இங்கே ராகுவிடம் பலன் இருந்தாலும் லாபஸ்தான சம்பந்தம் இல்லாமல் உபஜயஸ்தானமான குறிப்பிட்டபடியான வருமானமும் அதை புத்திசாலித்தனமும் வழியில் வேறு மற்ற வழியில் உதாரணத்தில் கிரிக்கெட், சூதாட்டம், ஷேர் மார்க்கெட் போன்ற வழியில் வரவு வரும்.
கேது ஐந்தில் பிள்ளை சரியில்லாத நிலை என்பார். புத்திசாலித்தனத்தை குறைக்கும் நிலை அல்லது புத்திசாலித்தனம் பயன்படாத நிலை என்று சொல்வார். ராகு 12ஆம் இடத்திலும் கேது 6ஆம் இடத்திலும் பொதுவாக ஜாதகருக்கு ராகு 12இல் துர்ஸ்தானம் நல்ல பலனை வழங்க வேண்டும். ராகு இந்த இடத்தில் ஜாதகர் எப்போதும் கற்பனையிலே மிகுந்த வைத்திருப்பார். நிகழ்காலத்தில் ஜாகு இருக்கவே மாட்டார். பொய்த் தோட்டத்திலே வாழ்வார். ஆறில் உள்ள கேது உடல்நிலையை பற்றி கவலை என்பது இருக்காது. கருத்து வேறுபாடு என்பது இவருடன் இருக்காது. இவருடைய வாக்குவாதம் ஒப்பந்தம் என்பது வீண். பொதுவாக கேது ஆறில் ஜெயிலுக்கு கூட அனுப்பலாம். ஆனால் அதிலிருந்து இவர் வெளிவர மாட்டார். ஜெயிலிருந்து வெளிவராத முயற்சி கூட மாட்டார். வேலை செய்யும் இடத்தில் பொதுவாக இந்த இடத்தில் புதிதாக ஏதாவது செய்வதாக நினைத்து கொண்டு சிக்கலில் மேலும் மேலும் மாட்டிக்கொள்வார்.